Parade, I march, attention. Our Athayi Arabic and Vivo Exam Training Academy heartily welcomes our Chief Dignity to this assembly.
Guys, it's the perfect time to start the assembly. Yeah, Anas.
Flag salute. Order.
At next is the perfect time to honor our chief dignity. I call our beloved principal N. Tariq Ahmad Alim Bilali Ustad and uh, Winner Alim sir and Abbas Mandri sir to welcome our uh, honor our chief dignity with a shield.
At next is the perfect time to hear the golden verse from our chief dignity. So I call the humanist Mister P L A Jagannath sir, Jagannath Mishra sir. Sir, please give some speech to us.
நம்ம அதாய் அரபி கல்லூரியின் முதல்வராக இருந்து சீருடன் சிறப்புடன் இந்த கல்லூரியை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை தாரிக் அகமது அவர்களை, இந்த கல்லூரியின் நிறுவனராக இருந்து பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மாணவ மாணவர்களை நல்வழிப்படுத்தி இந்த உலகத்திற்கு நல்லதோர் பாதையிலே ஒரு ஒழுக்க நெறியுடன் நம்முடைய தேச முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நிறுவனர் அதாய் கல்வியின் குழுமத்தின் முகமது நிசார் பாசில் ஜமாலி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு, அருமையான ஒரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை வின்னர் ஸ்போர்ட்ஸ் அலீம் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அருமை மாப்பிள்ளை அப்பாஸ் மந்திரி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்களுடைய பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை மாமா சந்திரசேகர் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் அருமை தம்பி ரகுபதி அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் அருமை ஐயா கொடுமுடி தங்கராஜ் ஐயா அவர்களே, எனது அருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நான் எத்தனையோ கல்லூரி பள்ளி விழாக்களிலே கலந்திருக்கின்றேன். ஆனால் இந்த விழாவானது ஒரு புது மாதிரியாக ஒரு வித்தியாசமாக எனக்கு இருக்கிறது. முதற்கண் உங்களுடைய தேசப்பற்றுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கும் உங்களை நேரில் சந்தித்து பார்க்கும் பொழுது மிகவும் மனதிற்கு நிறைவாக இருக்கிறது. இன்று மாணவர்களை இந்த வயதிலே ஒழுக்கப்படுத்தி ஒழுக்க நெறியுடன் அவர்களை கொண்டு செல்வது மிகவும் ஒரு அவசியமான ஒரு விஷயமாகும். இங்கே பேசிய மாணவர்களுடைய பேச்சாற்றல், நாளை அவர்கள் ஒரு அசரத்தாக வந்து பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அவர்கள் ஒரு நல்ல போதனையை கொடுப்பார்கள் என்ற உறுதியை அவர்களுடைய பேச்சில் நான் கண்டேன். நிச்சயம் இது போன்ற நம்முடைய அரபிக் கல்லூரிகள் வளர வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இஸ்லாமத்திற்கு இஸ்லாத்திற்கு ரொம்ப தொடர்பு இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து என்னுடைய நண்பர்கள், அதற்கு முன்னாடி எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் வந்து இஸ்லாமியர்களை வந்து உறவு உறவினராக கொண்டு வந்தாங்க. எங்கள் தாத்தா பார்த்தீங்க, தாத்தாவோட அப்பா நம்முடைய ஜமாத்துக்கு வந்து அவருடைய நாலு செய் வயலை வந்து ஜமாத்துக்கு கொடுத்தார். ஏழை எளியவர்களுக்கு இந்த நெல்லை வந்து கொடுங்க அப்படின்னு. எங்கள் என்னுடைய தந்தையார் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு தாய்மாமன் என்ற முறையில் வந்து அவருடைய இஸ்லா இஸ்லாமிய நண்பர்களை கூப்பிட்டு தான் எங்கள் தந்தை வந்து நடத்துவார். நாங்கள் வளர்த்த விதம் வந்து அந்த மாதிரி விதம். நான் வந்து நோன்பு வந்து ரம்ஜான் நோன்புல வந்து அந்த நோன்பு திறப்பில் வந்து கலந்து கொண்டு ஏதாவது ஒரு பள்ளிவாசலில் ஆண்டுதோறும் ஒரு ஒரு தடவை திருச்சியில் கொடுத்தோம், ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம பெரிய உலகத்தில் கொடுத்தோம், இங்கே கம்பத்தில் ஒரு நாலஞ்சு தடவை கொடுத்துருக்கோம், அதே மாதிரி உத்தமபாளையத்தில் கொடுத்துருக்கோம். நோன்பு திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு அந்த நோன்பு நான் ஒரு அந்த நோன்பு ரம்ஜான் காலங்களில் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் முடிஞ்சால் ஒரு அஞ்சாறு நாள் இருப்பேன், ரொம்ப நெருங்கி இருந்தால் ஒரு மூணு நாள். அது எப்படி இஸ்லாமியர்கள் அந்த நோன்பை கடைப்பிடிக்கிறார்களோ அதே மாதிரி கடைபிடித்து மாலை நேரத்தில் அந்த நோன்பு கஞ்சியை சாப்பிடுவது. ஏன்னா இஸ்லாமியத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் கடைப்பிடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இருக்கின்றன. ஆனால் உங்கள் இப்போ இப்போ இஸ்லாமியத்தை பொறுத்தவரை இப்போ நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கேன். இப்போ அபுதாபி, கத்தார், துபாய் எல்லாம் போகிற போகிறப்ப அரபி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை அங்கெல்லாம் வந்து கண்கூடாக வந்து நம்ம பார்த்துருக்கேன். நானும் சில சமயம் அரபி படிக்கணும், அரபியை தெரிஞ்சுக்கிறணும், அரபி படிக்கணும் அப்படிங்கெல்லாம் நினைப்பேன். அது முடியாத விஷயம். ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது மிகவும் ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம். ஏன்னா வேலைவாய்ப்பு மிக்கது. ரெண்டாவது வந்து வெளிநாடுகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நாடுகளில் பேசப்படக்கூடிய ஒரு மொழியாக அரபி மொழி வந்து இருக்குது. அந்த அரபி மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு நம்முடைய அதாய் க அரபி கல்லூரி இருப்பது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம், ஒரு அருமையான ஒரு அருமையான ஒரு விஷயம். அதாவது நல்ல ஒழுக்கங்களை, மத நெறிகளை, மத கோட்பாடுகளை அது சொல்லிக் கொடுப்பது வந்து மிகவும் ஒரு தாள சிறந்த சிறந்தான விஷயம். இப்போ உங்களெல்லாம் ஒழுக்கப்படுத்தி ஒரு பண்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த நாட்டுக்கு, இந்த தேசத்துக்கு ஒரு அப்பழுக்கற்ற முறையிலே உங்களை வளர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதற்கு இந்த நேரத்தில் நான் நான் நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரிக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே மாதிரி நம்முடைய அதாய் அரபிக் கல்லூரியில் படித்து முடித்தவர்கள் எண்ணற்றோர் அரசாங்க வேலையில் இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சி அடைய செய்கிறது. இன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எத்தனையோ பேர் அரசு அரசு துறையில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தில் இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய ஒரு இராணுவ தளபதியாக இருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளராக, ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அரசு துறை செயலாளராக இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவி மாணவிகள் மாணவர்கள், நீங்கள் அத்தகைய உயர்ந்த பொறுப்புக்கு நீங்கள் வர வேண்டும். நீங்கள் நம்முடைய தேசத்திற்கு ஒரு நல் வழி பாதையில் இங்கே இருக்கக்கூடிய எண்ணற்ற மாணவ மாணவிகளை நல்வழிப்படுத்தக்கூடிய விதத்திலே நீங்கள் வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களை நான் கேட்டுக்கொண்டு, அதே போல் நம்முடைய இந்த கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற சர்வீஸுகளை நாம் செஞ்சோம். நான் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிக்கும் சென்று சென்று நாம் வந்து நிவாரணப் பொருட்களை வந்து நம்ம நாங்கள் கொடுத்தோம். அது ஒரு ஒரு தடவைலாம் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே நம்மளுடைய பெரிய பெரிய பள்ளிவாசலில் கொண்டு போய் நம்ம வந்து கொடுத்தோம். அதுக்கு பின்னும் இன்னும் கொஞ்சம் தேவை தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் வந்து நம்ம வந்து கொடுத்தோம். கொரோனா காலம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய காலம். அது அந்த காலத்தை வந்து நம்ம அசால்ட்டாக நம்ம தள்ளிவிட முடியாது. நான் நேற்றைய கூடத்தில் கூட பேசுகிறப்ப கூட சொன்னேன், கொரோனா கொரோனாவில் எண்ணற்றோர்களையும் நாம் இழந்திருக்கின்றோம். இறைவன் வந்து அந்த கொரோனாங்கிற கொடிய நோயில் வந்து நம்ம எல்லாம் காப்பாற்றி இந்த பூமியில் நீங்கள் வாழணும் அப்படின்னு இறைவன் நம்மளை விட்டுருக்கான் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குது. உங்களை மாதிரி எதிர் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு ஒரு நல்ல நல்லதொரு முறையில் வழி நடத்தணும் அப்படின்னு இறைவன் நினச்சிருக்கலாம். இறைவன் வந்து ஒரு நல்ல முறையில் வழி நடத்தணும் அப்படின்னு இறைவன் நினைச்சிடலாம். அந்த இறைவன் நம்மளை காப்பாற்றி கொரோனாவிலேருந்து காப்பாற்றி விட்ட கருண் கருணைக்கு நாம் இந்த பூலோகத்துக்கு நம்மளால் இயன்ற பல்வேறு நல்ல உதவிகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி உங்களுடைய அரபி அதாய் அதாய் அரபி கல்லூரியானது பல்வேறு வளர்ச்சிகளை கொண்டு ஒரு பெரியதோர் வளர்ச்சியிலே வளர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு, சிறப்பான ஒரு அருமையான ஒரு வரவேற்பை கொடுத்து நம்முடைய அதாய் அரபிக் கல்லூரியிலே நம்முடைய தே தேசிய கொடியை ஏற்றுவதற்கு வாய்ப்பளித்த கல்லூரியின் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.